வணக்கம், நான் Valarmathi Murugesan பேசுகிறேன். தேக்கடிக்கு போயிருந்தேன் இன்றைக்கி. தேக்கடியிலேருந்து உங்களுக்கு வந்து போட்டில் போகிற காட்சி உங்களுக்கு ஒரு வீடியோ.
பொறுப்பா பொறுப்பா வரட்டு வரட்ட விவசாயி வரட்ட. நான் என்னப்போ உன் போட்டு போய் நின்னுக்க. ஆ
தேக்கடிங்க இது.
என்ன எடு எத்தனை
ஓடும்
அப்புறம் வந்துட்டுப்பா.
தேக்கடி வாடகை
நூறு நூறை கொடுங்க, பாக்கி கொடுப்பாரு. ஐம்பது
போட்டில் போகிற போது எடுத்த வீடியோ.
ஏ நூறை கொடுக்க வேண்டியது. ஏற்கனவே அறுபத்தொம்பதாயிரம் வந்தான்.
படகுல எங்கள் கூட ஒரு புறா பயணம் பண்ணதுங்க.
என்னடா நான் எப்போ வாங்கினேன்? ஏலே வாங்கிட்டு வாண்ட கொடுத்தேடா. ஒரு இரநூறுவா தாரு, ஒரு நூறுரூவா தாரு. நல்லா உள்ளடா. நூறுரூவா தாரு, ஒரு நூறுரூவா தாரு.
நன்றி, வணக்கம். இது தேக்கடி போட்டில் போகையில் எடுத்த வீடியோ.
அதான் நான் போய் சாப்பிட்றேன். இல்லைம்மா.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சுற்றி காமிக்கிறாங்கங்க. தேக்கடிலாம் நல்லாயிருக்கு, தண்ணி இருந்தது.
ஒரு பேசுனா புதுசா பேசுறியா? நான் சொல்றேன் எத்தனைங்க. அம்மா என்ன சொல்லுச்சு? சனி வந்து இரநூறு வச்சுக்க, நூறுரூவா
இந்த பாருங்க, புறா எங்கள் கூட பயணம் பண்ணியது.
எங்க வரீங்க?
போட்டில் ஏறும் போது வந்து சில வ விவரங்களாக பேசுகிறாங்க, சில கருத்து சொல்கிறாங்க.
தேவக்கோட்டை
பயம் இல்லாமல் போயிட்டு வாங்கன்னு போட்டு அனுப்பிச்சி விட்றாங்கங்க. தேக்கடி சுற்றுலா நடுவில் புறா கூடு கட்டியிருந்தது. கிளையில்லா மரத்தில் கூடு கட்டியிருந்தது.
இல்லைன்னா அசதியா இருக்கு. ஆ அவ்வளோ நல்லா சாப்பிடுறேன் காலையில.
போட்டில் செல்லும் போதும் எடுத்த வீடியோ.
கொத்தமல்லா கொண்டாந்துட போறேன். கொத்தமல்லா
பல்லு போனா
வேற எத்தனை படிக்கிறியா?
ஏன் பேருண்ணா அது போறானே ஐம்பதை தாண்டிட்டேன்.
ஆ அடுத்து காலேஜ் போறானா?
நன்றி, வணக்கம். நான் Valarmathi Murugesan.
சரி சரி. எந்த காலேஜ்ரா?
இந்த இதுக்கிட்ட இருக்குல்ல
நடுவுலையா?
அந்த மருதோள காலேஜ்
அதான்டா.
எழுபதனாயிரம் ரெண்டு எழுபது.
சரி, நூற்றி இருபதா?
இல்ல, நூத்தி இருபதுனா இன்னொரு பீஸை
இது தேக்கடி.
மூட்டை
பார்க்கலையா? போட்டில் போகையில் எடுத்த வீடியோ. நன்றி.
நீ ஒரு பேத்தியாம்ல?
Valarmathi Murugesan.
பெரிய பேத்தியா சின்ன பேத்தியா?